ரீசெண்ட் டைம்ஸ்ல Rachitha அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு டிப்ரெஷன்ல இருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயத்தை வந்து Rachitha அவர்கள் அவங்களோட போஸ்ட் அண்ட் ஸ்டோரி மூலயமா அடிக்கடி தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த டிப்ரெஷனுக்கு காரணம் Dinesh அவர்கள் தான் அப்படின்ற விஷயமும் வந்து அவங்களே ரெண்டு மூணு வாட்டி ஓப்பனாகவும் சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் Dinesh அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதே நானும் Rachithaவும் திருப்பி ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அப்படின்னு Dinesh அவர்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாரு. அண்ட் Rachitha அவர்கள் அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்போஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் Dinesh அவர்கள் கூட இனிமேட்டு சேர்ந்து வாழ மாட்டேன், அவரோட உண்மையான சுயரூபம் உங்களுக்கு இன்னும் தெரியாது, காலம் அதுக்கு பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா வந்து நான் என் வாயிலேருந்து எதையுமே சொல்ல போறது கிடையாது, கர்மா வந்து எல்லாத்தையுமே சொல்லும் அப்படின்ற மாதிரியும் Rachitha அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ பிக் பாஸ் முடிஞ்சாச்சு, Dinesh அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியிலையும் வந்தாச்சு. அண்ட் Rachitha அவர்கள் ரீசெண்டா வந்து ஒரு படத்துலையும் கமிட் ஆகி சக்சஸ்ஃபுல்லா அந்த ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்க நேரத்துல இப்போ செல்ஃப் மோட்டிவேஷனா Rachitha அவர்கள் ஒரு ஸ்டோரி ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டோரியில அவங்க என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, உன்னைய மாதிரி ஒரு பியூரான சோல் வந்து இந்த உலகத்துல யாருமே கிடையாது. உன்னைய மாதிரி இருக்கிற ஒருத்தரை வந்துட்டு நிறைய பேர் வந்து புல் டவுன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்துட்டு உன்னைய தப்பாவும் பேசுவாங்க. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து உன்னைய பத்தி தப்பு தப்பா தான் சொல்லவும் செய்வாங்க. இந்த உலகத்துல வந்து வார்த்தைகளால வந்து நம்மள நிறைய பேர் காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ என்ன ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி உனக்குள்ள இருக்கிற கேரக்டரை நீ எங்கேயும் விட்டு கொடுத்துறாத. அது உனக்குள்ளேயே ஒரு பிறந்த விஷயம், அதுதான் உன்னோட உண்மையான கேரக்டர். ஸோ அதை எந்த பாயிண்ட்லயுமே வந்து நீ லூஸ் பண்ணிடாத. நீ நீனாவே இரு, யாரு என்ன சொன்னாலும் நீ நீனாவே இரு. இந்த உலகத்துல இருக்க மக்கள் எல்லாருமே வந்து உனக்கு எதிராக இருந்தா கூட, ஆனா இந்த யூனிவர்ஸ் வந்து உனக்கான விஷயத்த உன்கிட்ட கண்டிப்பா கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு பின்னாடி எப்பொழுதும் இந்த யூனிவர்ஸ் நின்றுட்டு இருக்கும். பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டே இரு, எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனான ஒரு கோட்ஸை வந்து அவங்க எடுத்து அதை போஸ்டும் பண்ணியிருந்திருக்காங்க. அது இல்லாம அதுக்கு மேல ஒரு கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க, emotional support to yourself அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் மூலயமா Rachitha அவர்கள் அவங்கள அவங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எனக்கு நான் தான் சப்போர்ட், எனக்கு வேற யாரும் சப்போர்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்டைரக்டா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்திருக்காங்க. Rachitha அண்ட் Dinesh இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அண்ட் இவங்க வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ Dinesh அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவரோட ஸ்டாண்ட்ல அவரும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அண்ட் Rachitha அவர்களும் வந்துட்டு அவங்களோட ஸ்டாண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கப்பலுமே வந்து ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்மலாம் பொறுத்திருந்து பார்ப்போம், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்றாங்களா அவங்க வாழ்க்கையில, இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகுறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்களே சொல்லுங்க, Rachitha அண்ட் Dinesh அவர்கள் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா Dinesh அவர்கள் மேல என்னென்ன தப்பு நீ இருக்கு நீங்களாம் நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.